ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து ஏற்கனவே மல்லிகை நாற்று நடவு செஞ்ச ஒரு வீடியோவாகவும், நடவு செஞ்சதுலேருந்து 3 நாள் கழித்து காப்பர் ஆக்சிக்ளோரைடு வேரழுகல் தடுக்கிறதுக்கு கொடுக்குறதையும் ரெண்டு வீடியோவாக பார்ட் 1 பார்ட் 2 பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ வந்து அந்த ரெண்டாவது வீடியோவோட கண்டினியூஷன் தான், பார்ட் 3. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம நாற்று நடவு செஞ்சதுலேருந்து 4வது நாள், அதாவது காப்பர் ஆக்சிக்ளோரைடு ஸ்ப்ரே பண்ணதுக்கு நெக்ஸ்ட் டே வந்து நம்ம humesol soildrenching கொடுக்க போகிறோம். இந்த humesol வந்து நம்ம எதுக்கு soildrenching கொடுக்கணும்னா, நம்ம நட்டுக்கூடிய நாற்றுகளோட வேர்கள் வந்து மண்ணில் பிடிக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு வாரம் ஆகும். நம்ம 3வது நாள் வேர் அழுகலுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணதுனால வேர் வந்து தண்ணி அதிகமானாலும் அழுகாது. ஸோ இது வந்து வேர்கள் வளர்கிறதுக்கான வாய்ப்பு அமையும். நம்ம சொல்கிறது வந்து சரியாக புரியலைன்னா இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோஸான பார்ட் 1 பார்ட் 2 பார்த்துட்டு வாங்க. வீடியோட லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதாவது நம்ம நாற்று நட்டது வந்து 23 ஜூலை, காப்பர் ஆக்சிக்ளோரைடு ஸ்ப்ரே பண்ண வந்து 26 ஜூலை. இப்போ நம்ம சாயில் ட்ரென்ச்சிங்காக humesol கொடுக்குறது வந்து 27 ஜூலை. அதாவது சரியாக சொல்லணும்னா நாற்று நட்டதுலேருந்து நாலாவது நாள் வந்து நம்ம எவ்வளோ humesol கொடுக்குறோம்னா, ஒரு செடிக்கு 1 ml 1.5 ml தண்ணியில் கலந்தும் ஊற்றலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி நம்ம தண்ணியை ஊற்றிட்டு பின்னாடி ஹியூமிசாலையும் கரைச்சி விடலாம். இந்த மாதிரி கொடுக்குறது மூலயமா இந்த வேர்கள் வந்து வளர்கிறதுக்கான தன்மையை பயிருக்கு இது அதிகமாக கொடுக்கும். அதிகமான வெள்ளை வேர்களை இந்த humesol வளர வைக்கிறது மூலயமா மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை எடுத்து செடிக்கு உடனே கொடுக்கறதுனால புதிய அரும்புகள் எடுக்கும். அரும்புகள் எடுத்துருந்துச்சுன்னா மொட்டுகள் வர ஆரம்பிக்கும்.